வணக்கம். பிறப்புறுப்பு சுகாதாரம் அப்படிங்கிறது பெண்களுக்கு மிகவும் முக்கியம். குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் அவற்றில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆனால் அந்த சமயத்தில் ஏற்படுற இடுப்பு மற்றும் கடுமையான வயிறு வலியின் காரணமாக பெண்கள் சாப்பிட்றது, பிறப்புறுப்பு சுகாதாரத்தில் கவனம் செலுத்துறது, இந்த மாதிரி விஷயங்களை தவற விட்டுடுறாங்க. அப்படி பெண்கள் அந்த மூன்று நாட்களில் பிறப்புறுப்பு சுகாதாரத்தில் செய்யும் தவறுகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பிறப்புறுப்பை சுகாதாரமாக வச்சுக்கிறதன் மூலமாக பிறப்புறுப்பில் ஏற்படுற ஈஸ்ட் தொற்று முதல் பல்வேறு நோய் தொற்றுக்கள் ஏற்படாமலும் சிறுநீர் பாதை தொற்று ஏற்படாமலும் தவிர்க்க முடியும். பெரும்பாலான பெண்கள் செய்கிற தவறு இதுதான். ஒரு நாள் முழுக்க சானிட்டரி நாப்கின்களை மாற்றாமையே இருப்பாங்க. காலையில் ஒரு நாப்கின் வச்சா அடுத்தது இரவு வரைக்கும் மாற்றாமல் இருக்கிறது அப்படிங்கிறது மிகவும் மோசமான சுகாதார பிரச்சனையாக இருக்கும். குறைந்தபட்சம் நான்கு மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது நாப்கின்கள் அல்லது டம்பான்களை கண்டிப்பாக மாற்றணும். இல்லை அப்படின்னு சொன்னால் தொடையில் அரிப்பு, பிறப்புறுப்பில் அரிப்பு, அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கும் இந்த விஷயம் நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்துடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறப்புறுப்பை சுத்தம் செய்கிறதுக்கு லிக்விடுகள் இல்லைன்னா சோப்புகள் பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து நல்ல நறுமணங்கள் சேர்க்கப்பட்ட வாசனை திரவியங்களாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அது மிகவும் தவறானது. பிறப்புறுப்பு பகுதியை சுத்தம் செய்கிறதுக்கு வெறும் தண்ணீரை பயன்படுத்துவதை தவிர வேறு எந்த பொருட்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறாங்க. அதே மாதிரி மாதவிடாய் காலங்களில் ஒவ்வொரு முறை கழிவறையை பயன்படுத்தினதுக்கு அப்புறமும் மறக்காம கைகளை சோப்பு போட்டு சுத்தமாக கழுவிடணும். நாப்கின்களை மாற்றும் போதும் நுண்கிருமிகள் எளிதில் பரவக்கூடும். அதனால் நாப்கின்களை கைகளால் எடுக்கிறது, மாற்றுறதுக்கு முன்பும் பின்பும்னு இரண்டு முறையும் கைகளை நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் உடல் முழுவதையும் சுத்தமாக வச்சிருக்க வேண்டியது அவசியம். ஒரு நாளைக்கு இரண்டு முறை குளிக்கிறது, வியர்வையோடு இருக்கிற உள்ளாடைகளை நீண்ட நேரம் அணிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலங்களில் முடிஞ்ச அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கிறது நமக்கு உடலுக்கு உடலில் இருக்கிற சோர்வை நீக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உடல் வலியையும் போக்கும். அதே மாதிரி மென்சுரல் கப்பு வந்து பயன்படுத்துவாங்க நாப் நாப்கின்களுக்கு பதிலாக. அப்படி பயன்படுத்தும் போது அவற்றை சுத்தம் செய்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருக்கணும். மென்சுரல் கப்புகளை வெந்நீரில் சேர்த்து நல்லா சுத்தம் செய்யணும். இல்லை அப்படின்னா அதில் பாக்டீரியாக்கள் சேர்ந்து நோய் தொற்றுக்கு வழிவகுத்து விடலாம். அதே மாதிரி பெண்கள் எப்போதும் அதிக நீர்ச்சத்துடன் உடம்பை வச்சுக்க வேண்டியது அவசியம். அதிலும் குறி குறிப்பாக மாதவிடாய் காலங்களில் அதிக நீர்ச்சத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் நிறைய பெண்கள் அந்த காலங்களில் தான் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறாங்க. ஆனால் வழக்கத்தை விட மாதவிடாய் காலங்களில் தான் அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். கண்டிப்பாக இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.